வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய ஹாஜிமார்களே, நம்ம இப்போ நிற்கக்கூடிய இடம் ஒரு முக்கியமான சஹாபி. 4 கலீஃபாக்கள் இருந்தாங்கல்ல, அதில் மூன்றாம் கலீஃபா யார்? மூன்றாம் கலீஃபா அது உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா. அவங்க வாழ்ந்த அந்த வீடு உள்ள இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இப்போ பள்ளி வாசல் ஆக்கியிருக்காங்க. இந்த பள்ளிக்கு பேர் மஸ்ஜிது தின்னூரை, 2 நூறுடைய பள்ளிவாசல்னு சொல்லி. அவங்களுக்கு ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நம்ம சொல்லும்போது சொல்லலாம் ஜாமியுல் குர்ஆன் காமியுல் ஹயாய் வல் ஈமான் தின்னூரைன்னு சொல்லுவோம். குர்ஆனை ஒன்று திரட்டியது ஹஜரத் அபூபக்கர் அல்லாஹ் தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் அவங்க இது மாதிரி ஒன்று திரட்டுவோம்னு சொல்லி சஹாபாக்களுடைய அந்த ஆலோசனையின் பேரில் ஹஜரத் உமர் அலி அல்லாஹ் தஆலா அந்த ஆலோசனை சொன்னாங்க, நம்ம வந்து குர்ஆனை ஒன்று சேர்ப்போம்னு சொல்லி. அது நிறைவடைந்தது. இப்போ பாலம் கட்ட ஆரம்பித்தது ஒரு முதல்வருடைய ஒரு ஆட்சி காலத்தில் இருந்தாலும் எப்போ திறப்பு விழா பண்ணாங்களோ அந்த முதல்வருடைய இந்த பேர் தான் வருங்கிற மாதிரி. இதில் ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ் தன்னுடைய ஆட்சி காலத்தில் தான் குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தோலில் கிடைக்கக்கூடிய பாகங்கள்ல அந்த குர்ஆனுடைய தனித்தனியாக எழுதி வச்சிருந்தாங்க. சஹாபாக்கள் குர்ஆனை மனனம் செய்து வச்சிருந்தாங்க. இவையெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம இன்னைக்கு ஓதக்கூடிய அந்த குர்ஆனுடைய அந்த வடிவாக முழுமையாக ஆனது ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ் தன்னுடைய ஆட்சி காலத்தில். அதுபோல அதிகமாக வெட்கப்படக்கூடிய குணம் காமீருல் ஹயாத், இந்த வெட்கப்படுவதிலே மிகவும் பரிபூரணத்துவம் உள்ளவங்க ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறதுக்காண்டி ஹஜரத் அபூபக்கர் அல்லாஹ் வந்தாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர அனுமதி கொடுத்தாங்க. ஹஜரத் உமர் அலி அல்லாஹ் வந்தாங்க, உடனே வர்றதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. ஹஜரத் உஸ்மான் அலி அல்லாஹ் வர்றாங்கன்னு சொன்னோடனே கொஞ்சம் தாமதிக்க சொல்லிட்டு தாமதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா, தன்னுடைய ஆடையை முழுமையாக சீர் செய்து கொண்டு என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் அலி அல்லாஹ் அவங்களை உள்ள அழைச்சாங்க. காரணம் என்னன்னா, அவங்க பரிபூர்ணமான வெட்க சுபாவம் உள்ளவங்க அப்படிங்கிறாங்க. அதே போல தின்னூரைன்னு சொல்லி ஏன் சொல்லப்படுறதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மகளை அவங்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க. அவங்க வஃபாத்தானதுக்கு பின்னாடி இரண்டாவது மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஸ்மான் அலி அல்லாஹ் மனம் முடிச்சு கொடுத்தாங்க. இப்போ ஒரு சகோதரி 2 பேருக்கு ஒருத்தனுக்கு மனம் முடிச்சு கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா 2 பேரும் ஹயாத்தா இருக்கும்போது கூடாது. ஏன்னா குரான்ல வந்து அல்லாஹ் தாலா 2 சகோதரிகளை வந்து ஒன்று சேர்த்து திருமணம் முடிக்கிறது ஹராம் கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் தடுக்கிறது. ஆனா ஒருத்தவங்க மௌத்தானதுக்கு பின்னாடி திருமணம் முடிப்பதற்குண்டான அனுமதி இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஒரு மகளை திருமணம் முடிச்சு அவங்க வஃபாத்தானதுக்கு பின்னால் அதற்கு உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலாவுக்கு மற்றொரு மகளை திருமணம் முடித்து கொடுத்தார். பெருமானாருடைய அன்பு மகள் இரு மகளை திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றனால அவங்களுக்கு தின்னூரை 2 நூறுடையவர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க.
மிகப்பெரிய பாக்கியத்துக்கு சொந்தக்காரர். ரசூலுல்லாவுடைய மகளை அவங்க மணம் முடிச்சிருந்தாங்கன்னா இவங்க யாரு? ரசூலுல்லாவுடைய மருமகள். இப்போ அதிகத்து உஸ்மான் அலி அவர்கள் சிறப்புக்குரிய ஒரு ஆட்சி அவங்க செஞ்சாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது உமர் அலிலாத்தோட ஆட்சிக்கு பின்னாடி அதுக்கு உஸ்மான் அலிலாத்தோட ஆட்சி. அப்போ அதை ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அதற்கு உஸ்மான் அலி அல்லாஹ் நோன்பு வைத்த நிலையிலே குரானை ஓதி கொண்டிருந்தாங்க. ஓதி கொண்டிருந்த அந்த வேளையிலே அவங்க ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவங்க அந்த வெட்டப்பட்ட அவங்களுடைய ரத்தம் வந்து குரானுடைய பகுதியில் தெளிச்சது. அது வந்து நடந்த நிகழ்வு எங்கன்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இது உஸ்மான் அல்லாஹ் வீடு. இதில் அவங்கள சுற்றி வந்து வீட்டை முற்றுகையிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து குழப்பவாதிகளினால் மூலமாக அவங்க வெட்டப்பட்டாங்க. அதற்கு உஸ்மான் அலி அல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறது. ஜன்னத்துல் பக்கியுடைய நடு மையத்தில் அவருடைய கபிரிஸ்தான் வந்து தனியாக இருக்கிறது.
அந்த போர்டு
அவங்க வாழ்ந்த வீடு, பெருமானாருடைய மகள் அவங்களும் வாழ்ந்த வீடு தான் இது. இதற்கு உஸ்மான் அலி அல்லாஹ்வுடைய வீடு இது. அதனால் அவங்களுடைய பேரில் நினைவாக பள்ளியாக அவங்க ஷஹீதாக்கப்பட்ட அந்த இடத்தை இப்போ நினைவுபடுத்தி வச்சிருக்காங்க.
முன்னுரை.
இன்னொருன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்துருக்காங்க.
அவங்க குரான் ஓதிட்டு இருக்கு சொன்னாங்களே, அவங்க நபிசுல்லாஸ்லே முன்னறிவு பண்ணாங்க. இந்த மாதிரி என்ன குலஃபாக்களே இவங்க தான் அதிகமாக குரான் ஓதிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு சஹாபிகளுக்கு ஒரு சிஃபத்து இருக்கும். அதில் ஒரு வெட்கத்துக்குரியவங்க, ரொம்ப ஞானமுடையவங்க, ரொம்ப தர்மகர்த்தா, பெரிய அளவில் இங்கே உஸ்மான் இருக்கு. வாய்ப்பு இருந்தால் நம்ம இந்த ஜியாரால போய் பார்ப்போம். அந்த காலத்தில் ரொம்ப கடுமையான பஞ்சம். ஒரே ஒரு யூதன்ட்ட தான் கேணி இருந்துச்சு. அந்த கேணியை மக்கள்லாம் போய் காசுக்கு தண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ உடனே நபிசுல்லாஸ்லம் அறிவு பண்ணாங்க, இந்த கேணியை யார் அல்லாஹ் உட்காந்து வாங்கி கொடுக்குறாங்களோ பண்ணுறாங்களோ நான் சொர்க்கம் வாங்கி தரக்கு பொறுப்புனா. உடனே உஸ்மான் அலி போய் அந்த யூதர்கிட்ட வேலை பேசினாங்க. அவர் பாதி கேணி தான் தருவேன், பாதி கேணினா 3 நாள் இவங்க இறச்சிக்கணும் தண்ணி, மீதி 3 நாள் அவரு வச்சுக்குவார் அந்த யூதர். இப்போ இவங்க 3 நாள் வாங்கி எல்லாத்துக்கும் தண்ணி ஃப்ரீ. யார் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும், யூதர்களுக்கு, எல்லா கம்யூனிட்டி, எல்லா மக்களுக்கும் ஃப்ரீ. இப்போ இவங்க உஸ்மானோட முறையில தான் எல்லாம் தண்ணி பிடிக்க வந்தாங்க. அந்த யூதர் கிணத்துக்கு சொந்தக்காரன் அவன் காசுக்கு விற்றுக்கிறாங்க தண்ணி வித்தான். அதனால பார்த்தா முடியல. அப்புறம் முறையை மாத்தினான். ஒரு நாளைக்கு திங்கக்கிழமை இவங்க முறைன்னா அந்த முறையை அவன் மாத்திக்கிட்டான். வந்து பார்த்தா எல்லாம் உஸ்மானோட முறையை நல்லா அவன் உட்காந்துருப்பான். மக்கள் திரும்பி போயிடுவாங்க, காசு கேட்பான்ட்டு. உஸ்மான் அலியெல்லாம் என்னைக்கு முறையா இருக்குமோ அப்போ வருவாங்க. பார்த்தா என்னடா நமக்கு ஒன்றும் ஓட மாட்டேங்குதுன்னு திருப்பி அவங்கள கூப்பிட்டு இன்னும் பாதி விலையை வாங்கிட்டு முழு கேணி கொடுத்துட்டான். முதல் பேசுனதே முழு கேணிக்கு ஒரு தொகை தான். அதில் 3 நாள் எனக்கு கொடுத்துறணும்னு ஷரத்து போட்டு பேசினான். யாரும் மக்கள் போறதே இல்லை, இவங்க ஃப்ரீயா கொடுத்தாங்க தண்ணி. உஸ்மான் அலி எல்லாம் அவ்வளோ செல்வங்கள் கொடுத்துருந்தா அல்ல அவங்களுக்கு. உஸ்மான் கனின்னு சொல்லுவாங்க. அதனால அதனால கடைசியை முழு கேணியை வாங்கி கொடுத்துட்டாங்க.
கனி கனி
இப்போ ஒரு இஸ்லாம் எப்படி வளர்ந்து பாருங்க. ஒரு பஞ்சம் ஏற்படக்கூடிய இடத்துல தண்ணீருக்காக வேண்டிய ஆரம்ப காலத்துல எவ்வளோ நபி அவங்களுடைய அந்த அறிவிப்புனால சஹாபாக்களுடைய பெரிய பொருளாதார தியாகம், உடல் உழைப்பு தான் இன்னைக்கு நாம முஸ்லீம்களா.
மார்க்கத்துக்காண்டி அதிக அதிகமாக அருமை கொடுத்தவங்க ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா.
அதனால வந்து அவங்க இப்படியே துவா கேட்பாங்களா, நான் ஷஹாதத் ஆகணும், அதே நேரத்தில் உன்னுடைய குரானை ஓதிக்கொண்டே இருக்கணும், உன்னுடைய குரானை ஓதிக்கொண்டே இருக்கணும், ஷஹாதத் ஆகணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, ஃபஸயக்ஃபிகஹுமுல்லாஹு ஹுவ ஸமீஉல் அலீம். சூரா ஆலயம் ஃபர்ஸ்ட் அலிஃப் லாம் ஜுஸ்ல கடைசியில் வரும். இந்த ஆயத்து ஓதும்போது நீங்க கொலை செய்யப்படுவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால எப்ப குரான் நிறைய ஓதிக்கிட்டே இருப்பாங்க ஒரு நாளைக்கு. அதே சிலருக்கு இரவுல நைட்ல ஒரு குரானை முழுமையாக ஓதி தொழுதுருவாங்களாம். முடியுமா? உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கே டெய்லி ஒரு குரான் ஓதுனால்கள்லாம் இருக்கு வயசானவங்க. அது நேர குரான் ஓதுனா அதனுடைய நேரம் பறக்கத்தை எப்படி செய்வானோ அதை ஓதி பார்த்து உணர்ந்தாதான் தெரியும். நம்ம நம்ப மறுப்போம் முடியுமான்ட்டு. இன்னைக்கும் 80க்கு மேல 80 வயசை தாண்டி உலமாக்கள் சில பேர் இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. நம்மளால டெய்லி ஒரு குரான் முடிக்கிறான், கொஞ்ச நேரம் தான் தூங்குறாங்க, கண் கூட இன்னும் இருந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து அந்த காலத்துல நல்ல நேரத்துல பறக்க செய்வோம். அது நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டாதது. எப்படி ஓதிருப்பாங்க அப்படின்னு விதண்டாவாதம் பேசுவாங்க. ஆனா ஓதுனாங்க, ஓதி தொழுகைகளை ஓதுவாங்க. அப்ப அதனால அந்த ஆயத்து வரும்பொழுது திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, யாராவது கொலை செய்யறதுக்கு நிக்கிறாங்களான்னு. அதே போலதான் அவங்க அந்த ஆயத்து வரும்போது கொலை செய்யப்பட்டாங்க. அவங்களுடைய ரத்தம் அந்த ஆயத்திலே பட்டுச்சு. இன்னைக்கு அந்த குரான் இது வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. தாஸ்கண்ட் மியூசியத்துல இருக்கு ரஷ்யாவில். எவ்வளவு பெரிய மகான் பாருங்க, குரான் ஓடிட்டு இருக்கலே உயிர் போச்சு. எவ்வளவு தீனுக்காக வேண்டி எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுடைய ஜன்னத்துல் பக்கீல அடங்கியிருக்காங்க. குலஃபா ராஷிதீன்கள் யாரை பின்பற்றினாலும் இங்க நேர்வழி அடைவீங்கன்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட பெரிய ஒரு மகான் தான் உஸ்மான் அலி அல்லாஹ். அவங்களுக்கு பெரிய சிறப்புகள் நிறைய இருக்குது. சுருக்கமாக நம்ம சொல்ற அடுத்தடுத்த இடங்களை நம்ம பார்க்கணும். அப்படியே போகலாம். அல்லாஹ் நமக்கு அது போன்ற நிறைய தீனுக்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை, தீனுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அல்லாஹ் கொடுக்கணும். நமக்கும் அதே போல இந்த இடங்களெல்லாம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வரும்போது எவ்வளோ நம்ம சகோதரர்கள் சொல்லி விட்டுருப்பாங்க, நாங்களும் காபத்துல்லா பார்க்கணும், துவா செய்யுங்கன்னு. யாரெல்லாம் நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய மக்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த பாக்கியங்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் துவா செய்வாங்க. அவங்க நல்லா தான் அந்த பாக்கியத்தை கொடுக்கும்.